EdappadiPalaniswami மேற்கொள்ளும் பிரச்சாரத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் என பலரும் ஆவலுடன் கலந்து கொண்டு அவரின் பேச்சை ரசித்து வருகின்றனர். ஒரு பக்கம் விவசாயிகளுடன் கலந்துரையாடல் என பம்பரமாக சுழன்று வருகிறார் எடப்பாடி பழனிச்சாமி. இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு வாக்குறுதிகளை வெளிப்படையாக அறிவித்து வருவது வரவேற்பை பெற்றுள்ளது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சூலூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த தக்காளி விவசாயிகள் நேரில் சந்தித்து பேசினர். விவசாயிகள் தங்கள் நெருக்கடிகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டனர். விலை சரிவடையும் போது அதனை சேமித்து வைத்து விலை உயரும் போது சந்தையில் விற்பனை செய்வதற்கு குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியிடம் கோரிக்கை விடுத்தனர். தக்காளி விலை சரிவு மற்றும் உற்பத்தி செலவுகள் உயர்வு குறித்து அவர்கள் கவலை தெரிவித்தனர். இதற்கான உடனடி தீர்வுகள் தேவைப்படுகின்றன எனவும் அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் வலியுறுத்தினர். அவர்களின் கோரிக்கைகளை கவனமாக கேட்ட எடப்பாடி பழனிச்சாமி விவசாயிகளின் நலனுக்காக தேவையான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று உறுதியளித்தார். விவசாயிகளின் குரலை நேரடியாக கேட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் சூலூர் சட்டமன்ற தொகுதியில் தக்காளி குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
இது ரெண்டாயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் விவசாயம் பண்ணுறோம்.
எங்க சூலூர் சட்டமன்ற தொகுதி எவ்வளவு ஏக்கர்ல தக்காளி சாகுபடி பண்றாங்க?
நாங்கள் மொத்தம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் பண்ணுறோம்.
ரெண்டாயிரம் ஏக்கர் பண்றீங்க.
வருஷம் முந்நூற்றி இருபது நாள் இருக்கும்.
இது மார்க்கெட் எங்க கொண்டாந்து பண்றீங்க?
மார்க்கெட்டு உக்கடம், சிங்காநல்லூர் சந்தை எல்லாம் பண்ணிட்டு
இங்கதான் பண்றீங்க. வேலையை எந்த வெளி மாவட்டத்துல எங்கேயும் போறதில்ல.
வேற நாச்சி நாச்சி மலை மாதிரி வெளி மாவட்டத்துக்கு போகிறது.
இதனுடைய ரகம் என்ன ரகம்?
இது வந்து காஞ்சனம்.
காஞ்சனா.
காஞ்சனம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
இது எவ்வளவு நாள் வந்து அழுகாது இருக்கும்? இந்த பழம் அஞ்சு நாளைக்கு அழுகாது இருக்கும்.
இது ஒரு நா அஞ்சு நாளைக்கு அழுகும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது வைக்க வேண்டியது.
ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது இல்லை. எங்க குளிர்பதன கிடங்கெல்லாம் அங்க இல்லையா?
குளிர்பதம் கிடங்கு நாங்கள் விலை கம்மியாச்சுன்னா வெளியே தான் கொடுப்போம்.
மைய பகுதி தான் இருக்குது.
எங்களுக்கு
சூலூர் சட்டமன்ற தொகுதியில மைய பகுதியில அதிகமா விளைச்சல் ஆகக்கூடிய மைய பகுதி எது?
சுல்தான்பேட்டை
சுல்தான். அங்க ஒரு குளிர்பதன கிடங்கு வச்சா அங்க இருக்கின்ற விவசாயிகள், இந்த தக்காளி சாகுபடி செய்கிற விவசாயிகள் விலை வீழ்ச்சியிலிருந்து பாதுகாக்கலாம்.
கிடங்கு வச்சு எங்களுக்கு எல்லாம் பார்த்து
அது கூட குளிர்பதன கிடங்கு வச்சா இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த தக்காளி அழுகாம இருக்கும். அப்ப வந்து விலை கொஞ்சம் விலை ஏறும்போது விற்பனை செய்யலாம்.
மற்ற பயிர்களை காப்பீடு இருக்கு, தக்காளி காப்பீடு இல்லை.
காப்பீடு
காப்பீடு ஒரு மழை பெய்யும்னா தக்காளி அப்படியே உழவு ஓட்டு போகுது, வேற வழி இல்லை.
கொடுங்க.
இந்த மனு வழி பார்த்து எங்களுக்கு இருபது ரூபாய்க்கு விற்கும்.
இப்போ ஒரு கிலோ என்ன விலைக்கு விற்கிது? ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு விற்கிது.
இருபது ரூபாய்க்கு
ஒரு ஒரு ஏக்கர்ல ஒரு ஆண்டுக்கு தக்காளியுடைய விளைச்சல் எவ்வளவு இருக்கும்?
ஒரு ஆண்டுக்கு வர மூணு மாசம் தக்காளி விழுது.
மூணு மாசத்துக்கு விளைச்சல் இருக்கும்.
மூணு மாசம் வந்து நாற்பது பெட்டி, இந்த மாதிரி நாற்பது பெட்டி போகும். ஒரு பெட்டி பதினஞ்சு
நாற்பது ஒரு பெட்டி எத்தனை கிலோ வரும்? பதினஞ்சு கிலோ. ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு அறுநூறு கிலோ இருக்கு. தக்காளி நாத்து இருக்கு. தக்காளி வந்து நம்முடைய பலனுக்கு எப்போ வரும்?
மூணு மாசம்
மூணு மாசம்.
ஒரு நாற்று நட்டு அது கொஞ்சம் வளர்ச்சி பத்து ரூபா வருது ஒரு நாற்றுக்கு ரேட்டு.
சரி.